பொதுவாகவே வந்து ஜீவனாம்சம் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு கணவனுடைய கடமையாக வரையறுக்கப்பட்டிருக்குது. தன்னுடைய மனைவி, தன்னுடைய குழந்தைகள் எல்லாருக்கும் வந்து அவங்களுடைய உணவு, உடை, உறைவிடம் எல்லாத்தையும் வந்து அவங்களுடைய பராமரிப்பு எல்லாத்தையும் செய்ய வேண்டியது சட்டம் வந்து ஒரு கணவனுக்கான கடமையாக வரையறுத்திருக்குது. இந்த கடமையை செய்யாத போது அவர் குற்றமாக கருதப்படுது. அது வந்து முன்னாடி வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிஆர்பிசி, அதாவது குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் முன்பு வந்து ஒன் நூற்றி இருபத்தஞ்சாக இருந்தது பிரிவு. இப்போ பிஎன்எஸ்எஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி நாலு பிரிவாக வரையறுக்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் ஒரு மனைவி விவாகரத்து செஞ்சுட்டு போயிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த விவாகரத்து செஞ்ச மனைவிக்கு வந்து நிச்சயமாக அவர் பொருளுதவி செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. ஏன்னா அந்த மனைவியானவர்கள் வந்து இன்னொரு திருமணம் செஞ்சுக்கிற வரைக்கும் நிச்சயமாக ஒரு டிபெண்டன்சி இருக்க தான் செய்யும். அந்த டிபெண்டன்சிக்கு வந்து இவர் ஜீவனாம்சம் கொடுக்கலாம், அது சட்டத்தில் வழிவகை இருக்குது. அதே மாதிரி ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னாலும் அந்த குழந்தைக்கு வந்து கடைசி வரை கல்வியிலேருந்து பொருளாதாரத்திலேருந்து மற்ற அனைத்து விஷயங்களையும் வந்து விவாகரத்து ஆகி போன பிறகும் தகப்பன் என்ற முறையில் நிச்சயமாக இவர் செய்ய கடமைப்பட்டவர். அதுக்கான வழிவகை இருக்குது. ஏன்னா டியூட்டி, பிரீச் ஆஃப் டியூட்டி, கடமையை தவிர்த்தல் என்பது குற்றம் அப்படின்னு சொல்லி சட்டம் வரையறுத்து சொல்லுது.